Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுர புதிருங்கிறது நான் கண்டுபிடிச்சது, சரிங்களா? இதை வந்துட்டு நிறைய பள்ளிக்கூடங்களில் வந்துட்டு பசங்க ரொம்ப விரும்பி செய்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவும் நிறைய பசங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் விரும்பி இந்த புதிர் கணக்கை ப தெரிஞ்சுக்கிறாங்க, சரிங்களா? இப்போ நம்ம இந்த மாயச்சதுர புதிரை தீர்வு காணுவோம், சரிங்களா? இப்போ நம்ம எதை எதை நம்ம தீர்வு காணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நம்ம வந்துட்டு இப்போ அடுத்தது இதை தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது முடியும், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூணு செத்தா எழுபத்தெட்டு வருது, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். ஸோ இது என்ன வரணும்? இங்கே நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தெட்டு இது ஐம்பத்தி இரண்டு, சரிங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது என்னது கண்டுபிடிக்கலாமா? இது ரெண்டு செத்தா எண்பத்தி ஆறு, இது ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? எண்பத்தாறு மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு இது முப்பத்தி நாலு, சரிங்களா? இது முப்பத்தி நாலு. அதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்துட்டு ஃபர்தராக இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். இந்த மூணு செத்தா நூற்றி ரெண்டு, இந்த ரெண்டு செத்தாக்கா அறுபது, சரிங்களா? இது என்னது? நூற்றி ரெண்டு மைனஸ் அறுபது இது வந்துட்டு நாற்பத்தி இரண்டு, சரிங்களா? இது நாற்பத்தி ரெண்டு. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி மூணு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தொன்று எவ்வளோ? எண்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று எண்பத்தாறு, பத்து பத்தாக கூட்டுங்க தொண்ணூத்தாறு நூற்றி ஆறு. இந்த மூணு செத்தா நூற்றி ஆறு வருது, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஆறு இது இருபத்தி நாலு, சரிங்களா? இது இருபத்தி நாலு வந்துருச்சு. இதுக்கு அடுத்தது நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். டயகனல்ஸ் நமக்கு நூற்றி முப்பது கொடுக்கணும் நமக்கு. ஸோ ஐம்பத்தொம்போது ப்ளஸ் நாற்பத்தொன்று எவ்வளோ? நூறு. நூறு ப்ளஸ் இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி நாலு. ஸோ இந்த மூணு சேர்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு வருது, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். ஸோ இது என்னது? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி நாலு இது ஆறு. இது ஆறுனா இது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டு சேர்த்தா பதிமூணு அப்படியும் போடலாம், சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பது அப்படியும் போடலாம், அல்லது இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படியும் போடலாம். ஸோ இங்கே பார்த்துங்க பதிமூணு மைனஸ் ஆறு இது ஏழு, சரிங்களா? இதுக்கு அடுத்தது இதை நம்ம தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத் ஐம்பத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி மூணு, ஐம்பத்தெட்டு ப்ளஸ் மூணு அறுபத்தொன்று, அறுபத்தொன்று ப்ளஸ் நாற்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் ஆறு நூற்றி ஏழு. இந்த மூணு சேர்த்தா நூற்றி ஏழு வருது, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஏழு இது இருபத்தி மூணு, சரிங்களா? இது இருபத்தி மூணு. அதுக்கடுத்தது இது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படியும் சால்வ் பண்ணலாம். ஸோ இந்த மூணு சேர்த்தா எண்பத்தி ஆறு அப்படியும் நம்ம இதை தீர்வு காணலாம், சரிங்களா? இங்கே பார்த்துங்க நாற்பத்தொன்று ப்ளஸ் இருபத்தி மூணு எவ்வளோ? அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலுனா எண்பத்தி ஆறு மைனஸ் அறுபத்தி நாலு இது இருபத்தி ரெண்டு.
சரிங்களா? இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நம்ம இதை நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஐம்பத்தொம்போதை அறுபது ப்ளஸ் நாற்பத்தொன்னுன்னு போடலாம். அறுபது ப்ளஸ் நாற்பத்தொன்னுனாக்கா நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் ஏழு நூற்றி எட்டு, நூற்றி எட்டு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பது அப்படி வந்துருச்சுங்களா? இப்போ இதை சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இது ரெண்டு செத்தா அறுபத்தி ரெண்டு, இது இருபத்தி நாலு. சரிங்களா? அப்போ இந்த மூணு செத்தா என்ன வருது? எண்பத்தி ஆறு வருது. ஸோ இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். இது என்னது? நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தி ஆறு, இது நாற்பத்தி நாலு. சரிங்களா? இப்போது அதுக்கு அடுத்தது வேறு என்ன சால்வ் பண்ண முடியும்? இதை தீர்வு காண முடியுமா? முடியும். இந்த ரெண்டு சேர்த்தாக்கா எழுபத்தொம்போது வருது. ஒன்று நாற்பத்தி நாலு கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொன்று என்னது? எழுபத்தொம்போது மைனஸ் நாற்பத்தி நாலு, பத்து பத்தாக கூட்டுங்க, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி நாலு, எழுபத்தி நாலு. ஸோ இது முப்பத்தைந்து, இது முப்பத்தஞ்சு. சரிங்களா? இது முப்பத்தஞ்சு கண்டு கண்டுபிடிச்சிட்டோம். இதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு சேர்த்தாக்கா நூற்றி முப்பதுன்ற டோட்டல் நமக்கு வரணும். ஸோ முப்பத்தி நாலு ப்ளஸ் முப்பத்தஞ்சு அறுபத்தொம்போது, அறுபத்தொம்போது ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு, அறுபத்தொம்போது ப்ளஸ் ரெண்டு எழுபத்தொன்று, எழுபத்தொன்று ப்ளஸ் முப்பது நூற்றி ஒன்று. இந்த மூணு சேர்த்தா நூற்றி ஒன்று, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. இது என்னது? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்று, இது இருபத்தொம்போது. சரிங்களா? இது இருபத்தொம்போது வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம்? நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். ஸோ இந்த நாலு சேர்த்தாக்கா நூற்றி இருபத்தாறு வரணும் நமக்கு. மூணு நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ நாற்பத்தேழு ப்ளஸ் முப்பத்தொம்போது எப்படி போடலாம்? நாற்பத்தேழு ப்ளஸ் முப்பத்தொம்போது நாற்பத்தாறு ப்ளஸ் நாற்பது எண்பத்தாறு, எண்பத்தாறு ப்ளஸ் இருபத்தி நாலு எவ்வளோ? எண்பத்தாறு ப்ளஸ் நாலு தொண்ணூறு, அப்புறம் பத்து பத்தாக கூட்டுங்க, நூறு, நூற்றி பத்து. ஸோ இந்த மூணு செத்தா நூற்றி பத்து, இந்த நாலு செத்தா நூற்றி இருபத்தாறு வரணும். நூற்றி இருபத்தாறு மைனஸ் நூற்றி பத்து இது பதினாறு. சரிங்களா? இது பதினாறு. இதை பதினாறு கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். இங்கே பார்த்துங்க, முப்பத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தொம்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் பதினாறு எவ்வளோ? அறுபத்தி நாலு ப்ளஸ் ஆறு எழுபது ப்ளஸ் பத்து எண்பது. ஸோ இது மூணு சேர்த்தா எண்பது வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது என்னது? நூற்றி முப்பது மைனஸ் எண்பது, இது ஐம்பது. சரிங்களா? ஸோ இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி நிறைவு செய்திருக்கோம். இதில் தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.